ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. எல்லாரும் தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா எக்ஸாமுமே எழுதுகிறோம், ஓகேங்களா? நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் வந்து என்ன எக்ஸாமில் தப்பு பண்ணுறோம், எதனால் நம்மளால் ஒரு நைன்ட்டி ப்ளஸ் மார்க் நம்மளால் எய்ம் பண்ண முடியல, நம்ம அச்சீவ் பண்ண வேண்டியதே வந்து தமிழும் மேக்ஸ் தான். அதில் மார்க் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எய்ம் பண்ணுற மார்க் எடுத்துடலாம், ஓகேங்களா? இது வரைக்கும் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கேன், நாலஞ்சு எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனாலும் என்னால் வந்து ஒரு நைன்ட்டி ப்ளஸ் போட போட முடியல, ஏன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்களோட study மெத்தடை ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் ஒன்றுமே படிக்கல, ஜஸ்ட்டு நீங்கள் போய் அட்டன் பண்ணி கூட பாருங்கள் ஒரு எக்ஸாம், அதில் நம்மளால் என்ன ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளால் போட முடியும், ஓகேங்களா? நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சு ஒரு கொஷினை படிக்கணும், ஓகேங்களா? நீங்கள் நல்லா படித்து உங்களால் நைன்ட்டி ப்ளஸ் எடுக்க முடியலன்றது வந்து மிக மிக தவறு. நீங்கள் அரி உங்களோட கவன சிதறனால் தான் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, மார்க்கு கம்மி பண்ணியிருப்பீங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணணும், ஓகேங்களா? நான் வந்து இது வரைக்கும் வந்து லாஸ்ட் இயர் வந்து குரூப் ஃபோரும் எழுதியிருக்கேன், குரூப் டூவும் எழுதியிருக்கேன், ஓகேங்களா? லாஸ்ட் குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா என்னோட மார்க் வந்து நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ், ஓகேங்களா? ஜிஎஸ்சில் தான் வந்து மார்க் கம்மியாச்சு என்னது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ எழுதுன குரூப் டூலேயுமே எழுதியிருக்கேன் மார்க்கு. ஆனாலும் வந்து நான் என்னால் இந்த குரூப் டூவில் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ப்ளஸ் தான் எடுக்க முடிஞ்சுது. அதற்கு காரணம் வந்து என்னோட கவன சிதறல் தான். அந்த கவன சிதறலை வந்து நம்ம கம்மி பண்ணணும்னா நம்மளால் என்ன பண்ண முடியும், மார்க்கை வந்து கண்டிப்பாக எடுக்க முடியும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா மார்க்கு கவர் ஆகக்கூடிய பகுதியை வந்து நீங்கள் முதல்ல சூஸ் பண்ணி படிக்கணும், ஓகேங்களா? மார்க் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்னு நீங்கள் சைட் பை சைடாக தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இப்போ ஸ்கூல் புக்ஸை வந்து நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து படிக்கிறோம், ஓல்டு அண்ட் நியூ புக்கு. நம்ம கண்ணை மூடிக்கிட்டு என்ன பண்ணுவோம், படிப்போம், டெஸ்ட்டு போட்டு பார்ப்போம், நமக்கு மார்க்கு கம்மியாக வரும், என்ன பண்ணுறது தெரியல, இப்படி தான் யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் வந்து அந்த question எந்த இடத்துல இருந்து அரைஸ் ஆகுது, எந்த புக்கில் அதிகமாக question கேட்குறாங்கன்னு என்னைக்காவது நீங்கள் உங்களை அனலைஸ் பண்ணியிருக்கீங்களா? நம்ம வந்து எந்த கொஷின்லாம் தப்பு பண்ணுறோமோ அதுக்கு தனியாக நோட் போட்டு அதை மறக்காமல் இருக்க ரிவி திருப்பணும் திருப்பணும் நீங்கள் ரிவிஷன் பண்ணியிருக்கீங்களா? இந்த கொஷின்லாம் நீங்கள் உங்களை கேட்கணும், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட previous இயர் question ஒரு அஞ்சு question வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கொஷின்லாம் வந்து புக்கில் வந்து எங்கெங்கே கேட்டிருக்காங்க அதோட ப்ரூஃபும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஓகேங்களா? இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோஸ் நீங்கள் ஒருத்தர் பார்த்தாலும் சரி, எத்தனை பேர் பார்த்தாலும் சரி, அத்தனை பேரும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பார்க்குறவங்க எல்லாமே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இது மாதிரி வீடியோஸ் வேணுமா, அனலைஸ் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வர குரூப் ஃபோருக்குள்ளே இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கேட்ட குரூப் ஃபோர் question இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே புக் ப்ரூஃப் வச்சு நாம் இது போல் ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் வீடியோஸ் போட போகிறதா இருக்கும். நீங்கள் இது போல் வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. தென் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள் இது போல் வீடியோஸ் வேணுமான்றதுக்காக, ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளை நாம் அனலைஸ் பண்ணணும், ஓகேங்களா? நான் அனலைஸ் ஜிஎஸ்ல வந்து பார்த்தோன்னா நம்ம அது போல் அனலைஸ் அனலைஸ் பண்ணோம்னா நம்மளால் ஜிஎஸ்லையுமே மார்க் வந்து அதிகமாக எடுக்க முடியும். இப்போ வெளியிலேருந்து கேட்குறாங்களே அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா குரூப் டூவில் வந்து பார்த்திங்கன்னா அது டிகிரி ஸ்டாண்டர்ட், அதுவும் இல்லாமல் காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அப்படின்னும் போது கொஷின்ஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு அளவுக்கு எடுக்க தான் செய்வாங்க. இதுவே நீங்கள் குரூப் ஃபோருக்கு எழுதுறீங்கன்னா புக்கை தாண்டி வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் தான் வந்து அரைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். மேக்ஸிமம் வந்து சிலபஸில் என்ன கவர் ஆகுதோ அதுதான் எடுப்பாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம ஒன்று படிச்சுட்டு போகிறோம், அவங்க ஒன்று கேட்குறாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அவங்க சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் எடுப்பாங்க, மற்றபடி வந்து சிலபஸ் தாண்டி அவங்க கேட்க மாட்டாங்க. நம்மளோட கவனக்குறைவுனால தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மார்க்கு கம்மியாக எடுக்கிறோம். எதனால் அந்த கவனக்குறைவு வருதுன்னா நம்ம மார்க்கு கவர் ஆகக்கூடிய பகுதியை நம்ம வந்து சூஸ் பண்ணி படிக்கிறது இல்லை. தென் வந்து நிறைய ரிவிஷன் பண்ணுறது கிடையாது, நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்குறது கிடையாது. நீங்கள் வருஷம் வருஷமாக எழுதுறேன், நான் அஞ்சு வருஷமாக எழுதுறேன், பத்து வருஷமாக எழுதுறீங்க, ஆனால் நீங்கள் கரெக்டாக படிக்கிறீங்களா? குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணிவிட்டு அந்த மூணு மாதம் மட்டும் படிக்கிறவங்க கூட சில பேர் இருப்பீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், கொஞ்சம் டைம் எடுத்து பிஃபோராகவே நீங்களாம் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் எவ்வளோ எடுக்க முடியும், நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து கண்டிப்பாக எடுக்க முடியும். நீங்களும் வந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே குரூப் ஃபோர் வேலை கண்டிப்பாக நீங்கள் வாங்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் புது ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை ரெகுலர் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எது மாதிரி வீடியோஸ் வேணும். நீங்கள் வந்து இது போல் previous இயர் question ரெஃபரன்ஸ் பண்ணி நீங்கள் உங்களை இம்ப்ரூவ் பண்ணி நினைக்கிறீங்களான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னும் அடுத்தடுத்து வந்து எப்படி நாம் ஸ்மார்ட்டாக படிக்கிறது இது போல் வீடியோஸ்லாம் வந்து அப்பப்போ நான் கொடுத்துட்ருப்பேன். என்னோடய சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இது மாதிரி வீடியோஸ்லாம் வந்து நிறைய வரும். ஓகேங்களா? ஆல்ரெடி previous இயர் கொஷின்ஸ்லாம் வந்து நிறைய ரெஃபரன்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போவும் வந்து ஃப்ரீ டெஸ்ட் ஃப்ரீ டெஸ்ட் வந்து குரூப் வந்து ஒன்று டெலகிராமில் லிங்க் பண்ணி அதுக்கு கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் வேணும்னாலும் டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கு. நம்ம என்ன பண்ணணும், இப்போது அனலைஸ் பண்ணி அடுத்தடுத்து நம்ம படிக்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து குரூப் ஃபோர் question தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன் குரூப் ஃபோர் question எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா இப்போ அடுத்து நம்ம குரூப் ஃபோர் நோக்கி தான் போக போகிறோம். ஓகேங்களா? குரூப் டூ எழுதணும், முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்து நம்ம குரூப் ஃபோர் நோக்கி போகிறதுனால அது ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்ஸ் நம்ம அனலைஸ் பண்ணாதான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதில் முதல் வினா பாருங்க, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னா யோவான். ஓகேங்களா? யோவான் தான் வந்து கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து நியூ புக் தமிழில் தேம்பாவணி டாப்பிக்கில் இருக்குது. Page number two one two அதில் இருக்குது. அதோட ப்ரூஃப் பார்த்துடலாங்களா? இது பாருங்க, தேம்பாவணி, அதோட ஆசிரியர் வீரமாமுனிவர். இது டென்த்து புக்கு. ஓகேங்களா? பேஜ் நம்பர் சொல்லிட்டேன். இதில் எனக்கே ஒரு டவுட் இருக்குங்க. கிறிஸ்துவரி கிறிஸ்துவருக்கு முன் தோன்றியவர் வந்து பார்த்திங்கன்னா திருமுழுக்கு யோவான்னு சொல்கிறாங்க. இவரை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா அருளப்பன்னு சொல்கிறாங்க. இவரை அருளப்பன் என்றும் குறிப்பிடுவர். இவரே கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடின்னு சொல்கிறாங்க. இப்போ யோவானும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனில் இருக்குது, அருளப்பனும் ஆப்ஷனில் இருக்குது. அப்போ இந்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலஞ்ச் பண்ணலாம். ஓகேங்க? ரெண்டு பேருமே ஒருத்தர் தான்.
அப்போது ரெண்டு பேருமே ஒருத்தர் தான். அருளப்பனும் ஒருத்தர் தான், திருமுழுக்கு யோவானும் வந்து ஒருத்தர் தான். இப்போ இந்த question தான் வந்து என்ன கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கொஷினாக கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் இவருக்கு கருணையன் என்றும் பெயரிட்டுள்ளார். இவருக்கு கருணையன் என்றும் பெயரிட்டுள்ளார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் question. கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான், இவர் அருளப்பன்னு சொல்லுவாங்க. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னு கேட்டிங்கன்னா அருளப்பன் தான் ஆப்ஷனில் இருக்குது. ஆனால் யோவானா அருளப்பனான்றது ஒரு டவுட்டாக இருக்குது. இதை நம்ம சேலஞ்ச் பண்ணோம்னா இதுக்கு நமக்கு மார்க் வரும். ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது question பார்க்கலாம். இல்லை இந்த கொஷினுக்கு வந்து என்ன ஆன்சர்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் புக்கில் இப்படி தான் இருக்குது, எனக்கே ஒரு கன்ஃபியூஸாக தான் இருக்குது இந்த question. அடுத்து பாருங்கள், தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் வந்து பார்த்திங்கன்னா வளன். இது வந்து எங்கே கவர் ஆயிருக்குன்னா எயித்து ஓல்டு புக்கில் வந்து இருக்குது, page number twenty six and twenty seven. ஓகேங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா அது என்கிட்ட பிடிஎஃபாக தான் இருக்குது, அதை வச்சு செக் பண்ணேன். தென் வந்து என்ன இருக்குது, ஒரு நோட்ஸ் இருக்குது, அதில் என்னோடது இருக்குது, அதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வளன் என்ற சொல்லின் பொருள் வந்து பார்த்திங்கன்னா வளங்களை வளர செய்பவன். இவர் தான் வந்து என்னது பாட்டுடை தலைவர். தேம்பாவணி நூலின் பாட்டுடை தலைவர் வந்து இயேசு பெருமான். இவரோட பெயர் தான் வந்து வளன். ஓகேங்களா? தேம்பாவணி நூலின் பாட்டுடை தலைவர், தேம்பாவணி நூலின் பாட்டுடை தலைவர் இயேசு பெருமான். இவரோட பெயர் தான் என்னன்னா வளன்னு சொல்லியிருப்பாங்க இதில். ஓகேங்களா? அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது question பார்க்கலாம். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு. முத்தொள்ளாயிரம் குறிப்பிடும் போர்க்கள சிறப்புடைய நாடு வந்து சோழ நாடு. ஓகேங்களா? இது எங்கே இருக்குது? நைன்த்து நியூ புக் தமிழில் page number one ninety check பண்ணுங்கள், அதில் இருக்குது. அதோடைய ப்ரூஃப் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாங்களா? இது வந்து பாடலின் பொருளில் இருக்கும் பாருங்கள். போர்க்களத்தில் கொல்யானை மீது ஏறி நின்று கொண்டு மற்ற வீரர்களை நாவலோ என்று அழைப்பது போலிருந்தது. ஏனை படைகளை உடைய சோழ நாடு இத்தக வளமும் வீரமும் மிக்க நாடு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடுன்னு மூன்று நாடுகளையுமே பற்றி கொடுத்துருப்பாங்க. இதில் வேறு மாதிரி எப்படி question கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குன்னா, இப்போ வந்து சோழ நாடு கேட்டாங்க இல்லைங்களா, போர்க்களம் மிக்க நாடு சோழ நாடு. பகைவர் அஞ்சும் வேலை கொண்ட சேரனின் நாடு. அடுத்து எப்படி கேட்பாங்க, பகைவர் அஞ்சும் வேலை கொண்ட நாடு எதுன்னு கேட்டு சேர நாடா சோழ நாடா பாண்டிய நாடுன்னு கேட்டால் சேர நாடுன்னு நம்ம சூஸ் பண்ணோம். பகைவர் அஞ்சும் வேலை கொண்ட சேர நாடு இது. ஓகேங்களா? அடுத்து வந்து பாண்டிய நாட்டுக்கும் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதுவும் பார்த்துடலாம். முத்துக்களால் ஆன வெண் கொற்ற கொடையை உடைய பாண்டியனது நாடு. முத்துக்களால் ஆன வெண்கற்ற கொடையை உடைய நாடுன்னு கேட்டாங்கன்னா அது பாண்டிய நாடு. ஓகேங்களா? அடுத்த question பார்க்கலாம்.
அடுத்து ஃபைனல் question. ஓகேங்களா? ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபோர்த்து question. ஓகேங்களா? சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றீர் புலனென மொழி புலன் புலனந்தோரே. தொல்காப்பியரின் இவ்வடி குறிப்பிடும் இலக்கியம் வந்து பள்ளி இலக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நோட்ஸில் இருக்குது என்கிட்ட, அது காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், பள்ளி இலக்கியங்களில் தொல்காப்பியர் கூறும் சேரி மொழி புலன் என்பது சேரி மொழியார் செவ்விதிர் கிளத்தில் ஆகும். பேச்சு வழக்கு சொற்களால் அமைந்த இலக்கியம் புலனாகும். பள்ளி இலக்கியங்களில் தொன்னூற்றாறு விழுக்காட்டிற்கும் மேல் பேச்சு வழக்கு மொழிகள் அமைந்துள்ளன. பல்லு பற்றி தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் லாஸ்ட் அண்ட் லாஸ்ட் question. சந்தி இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது. சந்தி இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது ninth new book Tamil page number twelve. ஓகேங்களா? சந்தி இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது தூது. இது வந்து நைன்த்து புக்கில் இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். இது பாருங்க, நூல்வெளியில் கொடுத்துருக்காங்க, அதனால தான் நம்ம நூல்வெளி படிங்கன்னு சொல்கிறது. தமிழ் சிற்றிலக்கிய வகைகளில் தூது என்பதும் ஒன்று. இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, வாயில் இலக்கியம், அப்படி இல்லைன்னா சந்தி இலக்கியம்னு சொல்லுவாங்க. வாய்மொழி இலக்கியம்னா அது நாட்டுப்புற பாடலில் வந்துடும். இது நல்லா நீங்கள் நோட் பண்ணி படிக்கணும். வாயு வாயில் இலக்கியம்னா அது சந்தி இலக்கியம். ஓகேங்களா? வாயில் இலக்கியம்னா அது சந்தி இலக்கியம். வாயில் இலக்கியம், சந்தி இலக்கியம் அப்படின்னா தூது குறிக்கும். வாய்மொழி இலக்கியம் வேற. ஓகேங்களா? வாய் வழியாக பாடப்படுவது வாய்மொழி இலக்கியம், அது நாட்டுப்புற பாடலில் வந்துடும். ஓகேங்களா? அப்போ வாயில் இலக்கியம், சந்தி இலக்கியம்னா அது தூதுல வரும். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? இது போல் நாம் என்ன பண்ண போகிறோம்னா அடுத்தடுத்து அனலைசிஸ் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு எதனா கொரிஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ரிலேட்டடாக வீடியோஸ் வேணாலும் நான் அடுத்தடுத்து போடுறேன். கண்டிப்பாக நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, எங்கே மார்க் கவர் ஆகுதோ அந்த பகுதியை கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய study மெத்தட் அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா டென்த்து டென்த்து தான் வந்து அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணி குரூப் ஃபோரில் வந்து question எடுப்பாங்க. அதுக்கு வந்து ப்ரூஃப் பார்த்திங்கன்னா இப்போ நடந்த குரூப் டூ குரூப் டூயோட அனலைசிஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், group two two A Tamil question, அதில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்தில் வந்து ஒரு நாற்பத்தி ஓரு question கேட்டிருக்காங்க. அடுத்து இலக்கியத்தில் ஒரு இருபத்தி எட்டு கொஷினும் உரைநடையில் ஒரு முப்பத்தி ஓரு கொஷினும் வந்து கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், ஓல்டு புக்கு நியூ புக்கு ரெண்டுத்துக்குமே வந்து பாருங்கள். ஓல்டு புக்கில் ஒரு பத்தொம்போது கொஷினும் நியூ புக்கில் ஒரு நாற்பத்தி மூணு கொஷினும் சிறப்பு தமிழில் ஒரு ஏழு ஏழு கொஷினும் கேட்டிருக்காங்க. இது போல் வந்து புக்கில் தாங்க அந்த question இருக்குமே. எக்ஸ்ட்ரா குரூப் டூக்குன்றதுனால கொஞ்சம் டிகிரி ஸ்டாண்டர்ட் இருந்தால கொஞ்சம் காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா கேட்டிருப்பாங்க. மற்றபடி வந்து குரூப் ஃபோர்லாம் நம்ம இது மாதிரி அனலைஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புக்குள்ளே தான் வந்து மேக்ஸிமம் ஒரு நைன்ட்டி கொஷினாவது வந்து புக்குள்ளே தான் இருக்கும். ஒரு டென் question தான் வந்து வெளியே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து குரூப் ஃபோர் question வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டதை கண்டிப்பாக இது போல் நான் அனலைஸ் பண்ணி எடுத்து போடுறேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா அடிக்கடிக்கு நீங்கள் ரிவிஷன் பண்ணணும், நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். எந்த இடத்துக்கு வந்து அதிகமாக மா கான்சன்ட்ரேட் பண்ணணுன்றதை புரிஞ்சுக்கோங்க. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு ஓல்டு புக்கில் ஒரு question, ஓகேங்களா? ஓல்டு புக்கில் ஒரு question, நியூ புக்கில் ஒரு question. செவன்த் ஸ்டாண்டர்டில் ரெண்டு question ஓல்டில், நியூ புக்கில் அஞ்சு. அதுபோல் எயித் ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு question ஓல்டில், அஞ்சு question நியூவில். நைன்த் ஸ்டாண்டர்டில் ஓல்டில் ஒரு ஆறு question, நியூவில் ஒரு பத்து question. அடுத்து டென்த் ஸ்டாண்டர்டில் ஓல்டில் ஒரு எட்டு question, நியூவில் ஒரு பதிமூணு question. லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் கேட்கவே இல்லை. டுவெல்த் ஸ்டாண்டர்டில் ஒன்று கேட்டிருக்காங்க. லெவன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் ஒரு ஆறு question, டுவெல்த் ஸ்டாண்டர்டில் ஒரு த்ரீ question கொடுத்துருக்காங்க. அடுத்து சிறப்பு தமிழில் பார்த்தீங்கன்னா லெவன்த் ஸ்டாண்டர்டில் ஒரு ஆறு கொஷினும் ஓல்டு ஸ்டாண்டர்டில் ஒரு ஒரு கொஷினும் வந்திருக்கு. இது போல் வந்து கேட்பாங்களா அடுத்த முறைன்னு பார்த்தீங்கன்னா இதே இதே தான் இருக்கும். ஆனால் இதே ஃபாலோ பண்ணுவாங்களாம் தெரியாது, ஓகேங்களா? அடுத்த முறை வந்து சிக்ஸ் ஸ்டாண்டர்டில் ஒரு அஞ்சு question கேட்கலாம், இதில் வந்து ஒரு ரெண்டு question கேட்கலாம். அது போல் மாற்றி மாற்றி தான் இருக்கும். ஆனால் வந்து புக்குள்ளேயே தான் அந்த கொஷின்ஸ் இருக்கும். நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா study பிளான் வந்து கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக படிக்கணும், கரெக்டாக ரிவிஷன் பண்ணணும், நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். நம்ம மேலே ஃபஸ்ட்டு நம்ம நம்பிக்கை வைக்கணும், ஓகேங்களா? நம்மளோட கவன சிதறனால நிறைய கொஷின்ஸ் நம்ம விட்டுடுவோம். நீங்கள் குறைஞ்சது நீங்கள் போட்ட கொஷின்ஸில் ஒரு பத்து question நீங்கள் தெரிஞ்ச கொஷினே வந்து ஏவா பியான்னு ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகியே வந்து ஒரு பத்து question விட்டுருப்பீங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணியே ஆகணும், ஓகேங்களா? இது போல் தவறுலாம் வராமல் இருக்க ஃபர்தராக நிறைய வீடியோஸ் வரும், அனலைஸ் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.